ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸ்ட்டு, பேக்கிங் சோடா, வெந்தயம் எதுவுமே சேர்க்காம பஞ்சு போல் எப்படி ஆப்ப மாவு வீட்டிலையே ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப்பு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இட்லி அரிசி அப்படி இல்லைன்னா நம்மளோட சாப்பாட்டு அரிசினாலும் ஓகே தான், அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். ஒரு 3 தடவை இந்த மாதிரி நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்து இதை நம்ம இப்போ ஊற வைக்க போகிறோம் இந்த அரிசியை. அதுக்கு வந்து தண்ணி வந்து அரிசியை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். அதாவது நான் அந்த பாத்திரத்தில் முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும். ஊறின பிறகு நம்ம மிக்சி ஜார்லேயே இதை வந்து அரைச்சிக்கலாம். நான் இப்போ இந்த ஊற வச்ச அரிசியை 2 தடவையாக எடுத்து அரைச்சிக்க போகிறேன். முதல்ல பாதி அளவுக்கு அரிசியை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம ஊற வச்சுருப்போம் இல்லையா தண்ணி, அதையே நம்ம வந்து இதில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும், திரு திருன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருக்கணும். அந்த அளவு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், கையை வச்சு நீங்கள் பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்கணும், திரு திருன்னு எதுவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். இப்போ மீதி இருந்த அரிசியை வந்து நான் இதில் எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட 1 கப்பு சாதம் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருப்போம் இல்லையா சாதம், அதை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதையுமே நம்ம ஊற வச்ச தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட நான் இதை வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம கையாலேயே இதை வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து கலந்து விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கையை கலந்து விடணும். நீங்கள் நம்மளோட கையில் உள்ள சூட்லேயே போதும், இது வந்து நல்லா புளிச்சிரும். இந்த அளவுக்கு மாவு வந்து தண்ணியாக இருக்கணும், மாவு வந்து கட்டியாக இருக்கக்கூடாது. அடுத்து இந்த மாவை ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் காலையில் அரைச்சி வைக்கிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நைட்டுக்கு வந்து ஆப்பம் சுடலாம். அடுத்து ஆப்பம் சுடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மாவை நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடான பிறகு தான் நீங்கள் வந்து மாவு ஊற்றணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு ஊற்றும் போது சவுண்டு கேட்கும்.
ஆப்பம் வெந்த உடனே லைட்டாக ஒரு சின்னதாக சவுண்டு கேட்கும். நீங்கள் அந்தால அந்த பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆப்பம் எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு. நான் கூட ஒன்று ஊற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு ஆப்பச்சட்டியை இந்த மாதிரி மெதுவாக நீங்கள் வந்து சுற்றணும். சுற்றும்போது மாவும் அந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையுமே சுற்றி வரும். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு சின்ன சவுண்டு கேட்கும். கேட்ட உடனே இல்லை கொஞ்சம் வேகலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் இதை மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக நீங்கள் சுற்றணும். இதில் நம்ம பேக்கிங் சோடா, வெந்தயம், ஈஸ்ட் நம்ம எதுவுமே சேர்க்கலை. ஆப்பம் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you. Bye.